சாத்விகம் ஒரு அமைதி நிலை. யாருக்கிட்ட போனாலும் ஒரு பணிவான பேச்சு, பணிவான எண்ணங்கள், பணிவான குணங்கள் அப்படி வரும். நீங்க அதே ஒரு மாமிசத்தை சாப்பிட்டு இதெல்லாம் சாப்பிட்டு இருந்தீங்க, அதுல ராஜச குணம் வரும்ன்றாங்க. என்ன குணம்? அந்த குணத்துல அந்த மிருகத்தினுடைய குணம் என்ன இருக்கு? ஒரு ஆட்டோட குணம் என்ன? ஒரு மாட்டோட குணம் என்ன? ஒரு கோழியோட குணம் என்ன? இந்த குணங்கள் நம்ம உடம்புல பற்றி கொள்ளுமா? என்ன சொல்லுதான்? இந்த குணங்கள் நம்மளை பற்றி கொண்டா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த ஆக்டிவேஷன் நம்ம உடம்புல வரும். அப்பதான் நம்ம கோபம் வரும், தாபம் வரும், கோபம் நிறைய கோபங்கள் வரும், நம்ம அடக்க முடியாத சில எண்ணங்கள் தோன்றும், கட்டுப்படுத்த முடியாது. இதெல்லாம் கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த புலானை தவிக்க சொன்னான். போதை போட்டுட்டு வச்சுங்க, நல்லாவே இருப்பான், என்ன பேசுறேன்னு தெரியாது, அசிங்க அசிங்கமா பேசுவான். இந்த பீடி சிகரெட்லாம் குடிச்சு நம்ம உடம்பை கெடுத்துக்கிறோம். இதுக்குத்தான் இதெல்லாம் இந்த வேண்டாம், மது வேண்டாம், மாமிசம் வேண்டாம், பீடி சிகரெட் வேண்டாம், கஞ்சி. சிவா, நான் என்ன சொல்றேன், நீங்க இதை கேட்கறதுக்காகவே வரலையே, நீங்க என்ன பண்றதுக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல, நான் எதுக்காக கத்தணும்? வேஸ்ட்டு. நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? ப்ளீஸ் வேண்டாம், தயவு செஞ்சு அருமையா கொஞ்சம் கேளுங்க. கடவுள் எங்களுக்கெல்லாம் கொடுத்து வரப்பிரசாதம். ஏன்னா நீங்கெல்லாம் உணரணும், தெரிஞ்சுக்கணும். எதுக்காக சொல்றேன்? நான் ஏன் ஆட்கள் சொன்னும் போதே சொன்னேன், உட்காரும் போதே சொன்னேன், முதல் பயிற்சியா யாரோடும் யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்னேன். யாரோடும் யாரும் பேசிக்காதீங்க, நான் என்ன சொல்றேனோ அதை கேளுங்கன்னு தான் சொன்னேன். நீங்க போறது இன்னைக்கு இருக்க போறது ஒரு ஐந்து மணி வரலுமே நாலு மணி வரலுமே இருப்பீங்க. மீண்டும் நாளுக்கு நாலு மணி போற வரலுமே இந்த பயிற்சியை நான் சொல்லி கொடுக்கறத கொஞ்சம் மெயின்ல வச்சுக்கோங்க, கொஞ்சம் மனசுல பதிய வச்சுக்கோங்க. புரியுதா? நம்ம எதுக்காகவோ வந்தோன்றதுக்காக ப்ளீஸ் வேண்டாம், தயவு செஞ்சு ஒருத்தரோட ஒருத்தர் கலந்து பேச வேண்டாம். கொஞ்சம் கேளுங்க, கேட்டுட்டு நமக்கு அதை பயன்படுத்துவோமான்ற முயற்சி வரத்துக்கு பயிற்சி பண்ணுங்க. புரியுதா? அதனால இந்த மாமிச புலான்களை உண்ணுகிற போது அந்த மாமிசத்தினுடைய பலன் நமக்கு தாக்கும். அதனாலதான் இந்த இரண்டையும் கலந்து சாப்பிட்றான் பாருங்க. மாமிசமும் சாப்பிடுவாங்க கொஞ்ச நாள், சாத்விகமான பழம் காய்கறிகள் இது ரெண்டையும் சாப்பிடுவாங்க. இது ரெண்டும் சாப்பிடுகிற போது இந்த குணம் ரெண்டு குணமும் சமரசம் ரெண்டு நிலை கலந்து வரும். ஆனா மாமிசங்களை விட புலான்களை விட அதிக சத்து உள்ளது கீரை வகைகள், பழ வகைகள், இன்னும் இருக்கிற நிறைய புரோட்டீன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. இதை விட சக்தி வாய்ந்தது நிறைய இருக்கு. அதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மெமரி பவர் ஜாஸ்தி கிடைக்கும். இந்த குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்களே, அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குற போது கீரைங்க, காய்கறிங்க, பழங்க இதையெல்லாம் கொடுத்தா புத்திசாலித்தனம் நிறைய வளருங்கிறாங்க. சில பேர் சொல்றாங்க இந்த குழந்தைக்கு சத்து இல்லை, சத்து இல்லாதனால நமக்கு மாமிசத்தை கொடுத்தா முட்டை சாப்பிட்டா குழந்தைக்கு சத்து வந்துடும்.
உண்மை அது மாதிரி வரும், சத்து வராமலாம் இருக்காது. குணங்கள் மாறும். என்ன மாறும்? குணங்கள் மாறும். நம்ம அறியாமே நமக்கு தெரியாமே நமக்கு மாமிசத்தையும் நமக்கு கொடுத்துட்டு இருக்கான். ஹார்லிக்ஸ் சாப்பிட்றோம் இல்லை, அந்த ஹார்லிக்ஸ் எதில் பயனாகுது? பூராமே எலும்பு தான். என்னென்ன எலும்பு போடுறான்லாம் தெரியாது. இல்லைனாலும் சம்பாதிக்க என்ன எலும்பும் போட்டு அரைச்சி மிக்ஸ் பண்ணி அதில் போட்டு தான் அந்த ஹார்லிக்ஸை கொடுக்குறான். மறைமுகமாக நமக்கு கொடுத்துட்றான். அது மறைமுகமாக தெரியறதுனால நமக்கு அது அந்த கான்சியஸ் நம்ம வர்றதில்லை. அந்த கொடுத்ததும் அந்த எண்ணங்களும் நமக்கு தெரியாது. இது நம்ம இதை தான் சாப்பிட்டோம்னா அந்த எண்ணம் நமக்கு சொல்லாது. அதனால ஹார்லிக்ஸ் சாப்பிட்டா சென்த்து, அந்த சென்த்து கிடைக்கின்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். நம்ம மாமிசம் சாப்பிட்டுன்ற எண்ணம் இருக்காது. இதுல ரெண்டு வித்தியாசம் நல்லா புரியுதா? நாம மாமிசம் சாப்பிட்டோம் அப்படின்ற எண்ணம் ஹார்லிக்ஸ் சாப்பிட்டா அது வராது. ஆனா அதுல மாமிசம் கலந்துருக்குது, எலும்பு கலந்துருக்குதுன்றதே உண்மை. அதுல மெலஸ் கெமிக்கல்லாம் கலந்துருக்கிறது உண்மை. அந்த தாசுக்கு நம்ம போக மாட்டோம். உடல் வலிமை அடைகின்றதை மட்டும்தான் நினைக்கிறோம். அந்த மாதிரி நேரடி இப்போ உடம்பு சளி பிடிச்சிருச்சு, உடனே என்ன கொடுக்குறாங்க? சிரப்பு கொடுக்குறாங்க. அந்த சிறப்புல என்ன கலக்குறாங்க? ஆல்கஹால் தான் கலக்குறாங்க, சாராயம் தான் கலக்குறாங்க, மற்ற கெமிக்கல்லாம் கலக்குறாங்க. ஆனா நம்ம சிந்தனைக்கு அது போறது இல்லையே. நம்ம சாராயம் குடிச்சா அந்த சிந்தனைக்கு போகாது. இது மருந்து, இந்த மருந்து சாப்பிட்டா உடல் நல்லா நல்லா ஆயிடுது, உடம்பு குணமாயிடுது. அந்த கான்செக்ஷன் தான் போகும். அதனால மறைமுகமா கொடுக்கப்படுற பொருளுக்கும் நேரடியா சாப்பிட்ற பொருளுக்கும் வித்தியாசப்படும், ரெண்டும் வித்தியாசப்படும். புரியுதா? நம்ம நேரடியா சாப்பிடும் போது நம்ம உள்ள மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கோம், அந்த தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். மறைமுகமா சாப்பிட்ற பொருளுக்கு எதுக்குமே அந்த தாக்கம் வராது. அதனாலதான் அன்னைக்கு அன்னை எல்லாருமே சாப்பிடலாம், ஹார்லிக்ஸ் சாப்பிடலாம், எல்லாமே சிறப்பு. எந்த சாராயம் குடிக்காதவங்க எல்லாம் இது பண்ணுவாங்க, அது சாப்பிடாமலாம் இருக்க முடியாது. கட்டாயம் அதை சாப்பிட்டாகணும். சாப்பிட்டு நம்ம உடம்பை பக்குவப்படுத்திக்கணும், அதெல்லாம் பண்ணணும். அந்த மாதிரி ஒவ்வொரு பயிற்சிகளும் இப்படி போயிட்டு இருக்குது. நல்லா நம்ம இதில் அந்த பயிற்சிகள் நான் என்ன சொல்லி கொடுத்தனோ இதையெல்லாம் ரொம்ப அழகாக கடைப்பிடிங்க. ரொம்ப தூரம் இருந்து ரொம்ப வந்திருக்கிறீங்க. காலையில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலரை மணி அஞ்சு மணிக்கு எழ ஆரம்பிங்க. உட்கார்ந்து தியானம் கொஞ்சம் பண்ண ஆரம்பிங்க, ஒளி தீபம் பண்ண ஆரம்பிங்க, முடிஞ்சா பிராணாயாமம் பண்ண ஆரம்பிங்க. இதெல்லாம் பண்ண பண்ண தான் உங்கள் உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியப்படும். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் என்னை கேளுங்க, நான் சொல்கிறேன் பதிலே. உங்களுக்கு என்ன கேட்கணும்னு தோணுதோ அதெல்லாம் கேளுங்க. உங்களுடைய எங்கேருந்து வந்திருக்கிறீங்க, உங்களுடைய எனக்கு இந்த மாதிரிலாம் பேசலாம், நம்மளாம் கலந்து பேசலாம். கலந்து பேச இன்னைக்கு நீக்கி விட்டா நாளைக்கு நம்ம பேச முடியாது. நாளைக்கு நான் உன்னை பயிற்சி முடிஞ்ச உடனே தீட்சை கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். தீட்சை கொடுக்க ஆரம்பித்த உடனே எல்லாம் அவங்க சர்டிஃபிகேட் போ போகிற நேரம் தான் நமக்கு வீட்டுக்கு போய் நேரம் சேரலாமே, வேகமாக போகலான்ற எண்ணம் தான் தோணும். அதனால் இந்த இடைப்பட்ட இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். புரியுதா? மைக் யாருக்கா? மைக் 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 யாருக்கு வச்சிருக்குது? அவங்க கிட்ட கொடுங்க, மைக்கை கொடுங்க. மைக் யாருக்குன்னா சந்தேகம் யாருன்னா கேட்குறவங்க கிட்ட கொடுங்க. யாராவது ஒருத்தர் வந்து மைக்கை கொடுங்க. என்ன
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம், வாங்கய்யா,
நான் சுரேஷ் வெங்கட்ராமன், கோவையிலிருந்து வந்திருக்கேன்.
சொல்லுங்க.
இப்போ நீங்கள் இந்த வாசி வந்து ஒன்று உள்ள நாலு நிறுத்தணும் சுழுமுனையில், அதோடு நிறுத்திட்டீங்க. பயிற்சி கூட பண்ணலை இன்னைக்கு.
ம் இல்லை, இப்போ நான் இன்னும் வாசி யோகத்துக்கே போகலை,
அது ஆ போகலை. சரி சரி, இனிமே தான் வரும் அது.
இன்னும் வாசி யோகத்து கான்செப்டுக்கே நம்ம போகலை.
இல்லை,
நான் சொல்லி கொடுத்துருக்கிறது ஒளி வழி பயிற்சி சொல்லி கொடுத்துருக்கிறேன், கர்ம வினை கழி கழிச்சிருக்கிறேன், பிராணாயாமம் இது அடிப்படை தான், பிராணாயாமம் இதுதான் சொல்லி கொடுத்துருக்கிறேன்.
ம்
இன்னும் வாசி யோகத்துக்கு நம்ம அடிப்படையே இன்னும் போகலையே,
சரி சரி, ரைட் ரைட்.
வாசி யோகத்து பயிற்சிக்கு இன்னும் நம்ம போகலை.
இல்லை, காலையில் பண்ண சொன்னீங்கல்ல, நாளை காலையில் நாளை அந்த
ஆமா ஆமா, இப்ப நீங்க சாப்பிட்டு முடிச்சு வந்து ரெஸ்ட் எடுத்து வந்தானா நாளைக்கு எடுக்க போற வாசி யோக பயிற்சிக்கு சொல்லி கொடுப்பேன்.
ம்
இப்ப அதை நீங்க நாளைக்கு கடை ஃபாலோ பண்ண கடைபிடிக்கணும்.
சரிங்க, நன்றி நன்றி நன்றி.
ஓகேவா? ரைட். அடுத்து கேளுங்க.
நமஸ்காரம்.
வணக்கம், சொல்லுங்க.
ஓகே. அம் அகம் பிரம்மாஸ்மின்னு இதுக்கு முன்னாடி பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆ
ஸோ கடவுள் தன்மை நமக்குள்ளதான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
இப்போ நீங்க இன்னைக்கு காலையில சொன்னதுல வந்து கடவுளை இதுக்கப்புறம் தான் நமக்குள்ள வந்து வைக்க போறோம் சொல்றீங்களே, கான்ட்ரடிக்டரியா இருக்கு.
ஆ
அதான் கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
ஆமா, விளக்கமா சொல்றேன்னா, இந்த உடம்பு வந்து உலகமே ஒரு முட்டைன்றாங்க. உலகம் ஒரு முட்டை வடிவத்துல, நம்ம ஒரு முட்டை வடிவமா நம்முடைய விந்தணுக்கள்ல இருந்து போய் ஒரு முட்டை வடிவத்திலிருந்து தான் நம்ம உள்ள வரோம். முட்டையிலிருந்து தான் இந்த உருவம் உருவாகுது. முட்டை ஒரு குறிப்பிட்ட நாள் முப்பது நாளா முப்பத்தஞ்சு நாளா போயிட்டு அதுல இருந்து முட்டையிலிருந்து அந்த குழந்தை உருவாக்கி அதுல இருந்தா படிப்படியா வளருது. அதுக்குள்ள வர்றது என்ன ஏதுன்றதான் தெரியாது. இந்த கடவுள் இந்த ஜீவனை எப்படி படைச்சா நம்மளை யார கடவுள் நம்ம வந்து குழந்தைய கொண்டு போய் உள்ள வச்சாரு? எதுவும் கிடையாது. ஏதோ ஒரு இன சேர்க்கையில ஒரு கருமுட்டை உருவாச்சு. அந்த கருமுட்டையிலிருந்து நம்ம குழந்தையா உருவாகி வெளியே வந்துட்டோம். எப்படி வந்தோம்? நம்ம ஒரு குழந்தை நம்மளை யாரையும் கொண்டு போயெல்லாம் ஒரு உருவமா வைக்கல, எதுவுமே வைக்கல. அந்த இறைவனுடைய படைப்புல தான் இந்த விந்தணுக்கள் போய் சேர்ந்து ஒரு குழந்தையா உருவாகி அந்த குழந்தை வெளியே வருகிறது. அப்ப எங்க இருக்கிறான் இறைவன்? அந்த இடத்துல இறைவன் இருக்கிறான். அப்ப என்ன இருக்குதுனாக்க, இறைவனை அடையக்கூடிய இடம் இறைவன் எந்த ஒரு பொருளுமே மூலப்பொருளை வச்சுத்தானா இல்லை, இறைவனுடைய இயக்கத்துல தான் அந்த கருவு முட்டை உருவாகி அதுல இருந்து தான் குழந்தை உருவாச்சுங்கிறாங்க.
அதுல இருந்து வந்த குழந்தைய படிப்படியா படிப்படியா நம்ம ஒரு நிலைக்கு போறோம். நமக்கு இது முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தாயை காட்டணும். இதுதான் உன் அப்பா, இதுதான் உன் அம்மா. என்ன சொல்லணும்? இது அப்பா, இது அம்மா, இது மாமன், இது அண்ணன், இது அக்கா, இது தங்கச்சி. இதெல்லாம் நம்ம சுற்று வர்றதுக்கு நம்ம சின்ன வயசுல இருக்கிறோம்ல, அதை நம்ம சொல்லி கொடுப்பாங்க. அம்மா அப்பா சொல்லி கொடுப்பாங்க. சொல்லி கொடுக்குறாங்களா? அதை சொல்லி கொடுக்குற மாதிரி தான் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, சின்ன வயசுல கோவி ஏன் நம்மளை கோயிலுக்கு கூட்டு போனாங்கன்னா, இதுதான் கடவுள், இந்த கடவுளை நம்ம கும்பிடணும், இது முருகர், இது விநாயகர், இது சிவபெருமான், இது குரு பகவான், இப்படி ஒவ்வொரு கடவுளா நமக்கு சொல்லிட்டு வராங்க. இவங்கெல்லாம் யாருன்னா நம்ம உடல்லையே ஆக்டிவேஷன் ஆகிறவங்க தான். இந்த நிலையில போகும்போது அது எல்கேஜி, எல்கேஜி இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறோம், செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகிறோம். இதையே நம்ம படிச்சு போயிட்டு ஒரு நிலைக்கு போயிட்டு உடனே ஒரு டாக்டர் அஞ்சு வருஷம் முடிச்சுட்டு டாக்டர் ஆயிடுறீங்க. டாக்டர் ஆன உடனே திருப்பி எல்கேஜி படிக்க வர முடியுமா? டாக்டர் ஆகிட்டீங்க, நம்ம படித்த திருப்பி அதே படிப்பை L K G, U K G, first standard, second standard அதை படிக்க முடியுமா? திருப்பி நாம் போயிட்டு எல்லா நிலைக்கும் போயிட்டு நான் போய் கடவுளை போய் கும்பிட்றேன், கற்பூரம் காட்டுறேன், தீபார்த்தனை பண்ணுறேன், எல்லா வேலையும் பண்ணுறேன், எல்லாம் செய்கிறேன் அப்படின்னு செஞ்சுட்டு போனால் திருப்பி நான் அந்த எல்கேஜி யூகேஜிக்கு தான் போகிறீங்க. அந்த படிநிலைக்கு போன பிறகு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. என்ன நிலைக்கு போகிறீங்க? ஒரு படிநிலைக்கு போன உடனே நீங்கள் டாக்டர் ஆகிட்டீங்க. அந்த டாக்டர் ஆன பிறகு இந்த நிலையை விட்டுட்டு கடவுள் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கிறீங்க. டாக்டர் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க, இந்த மருந்து கொடுத்தா இந்த நோய் குணமாயிடும், இந்த மருந்து கொடுத்தா இந்த நோய் குணமாயிடும், இந்த மாத்திரை சாப்பிட்டா இது குணமாயிடும். நீங்க கற்று தெரிஞ்சுக்கிட்டதை என்ன பண்ணணும்? அதுக்குள்ள நம்ம மனப்பாடமா வச்சுக்கிறோம். டாக்டர் ஒவ்வொரு படிக்கிறோம் இல்லை, படிக்கிறதா நம்ம மனப்பாடமா வச்சுக்கிறோம் இல்லை, இந்த இந்த மருந்துக்கு இதை நாம கொடுக்கணும், இதை மருந்து இதை கொடுக்கணும். இதை மாதிரி தான் இறைவனை படிநிலைக்கு படிநிலைக்கு போகும்போது இறைவனே இருக்கிறான்றது இறைவனை சார்ந்துலாம் போகக்கூடாது. இப்போ புஸ்தகத்தில் எழுத்து எழுதியிருக்கு, அந்த எழுத்து படிக்கிறீங்க, உங்களுடைய கண் மூலியமா அந்த எழுத்து படிக்கிறீங்க. ஒரு வெள்ளை பேப்பர்ல எழுதியிருக்கு, வெள்ளை பேப்பர்ல எழுதியிருக்கீங்க, அதை மனசுல படிக்கிறீங்க. உங்களுக்கு அதுக்கு எதனா சம்பந்தம் இருக்கு, தொடர்பு இருக்கு? ஏதாவது தொடர்பு இருக்கா? அந்த எழுத்துக்கும் நீங்களுக்கும் தொடர்பு இல்லை. அந்த எழுத்து நீங்க படிக்கிறீங்க, அந்த எழுத்து உங்க மைண்டுக்குள்ள பதியுது. என்ன ஆகுது? பதியுது. அதுதான் அந்த பதிவாகிறது தான் இறைவன். எப்படி பதிவாகுது? நம்ம படிச்சு மனப்பாடமான பிறகு மனசுக்குள்ள மெமரி ஆயிடுது. மெமரி ஆன உடனே அந்த இடத்துல நம்ம அப்படியே ஒப்படைக்க ஆரம்பிக்கிறோம். அதுதான் இறைவன். நம்ம அதெல்லாம் கடந்து போய் இறைவன் ஒருத்தன் இருக்கிறானாக்க உள்ள ஒருத்தன் இருக்கிறான், அவனை தேடி பிடிச்சா அவனே இறைவன் கண்டுபிடிச்சிக்குங்க. வேற ஏதாவது சொல்லுமா?
ஆஹ் நீங்க தான் சொன்னீங்க உலகத்துல வந்து முதன்மையான உணவு மாமிசம் அப்படின்னுட்டு.
ஆமா, நம்ம குணங்கள் சொன்னனே, மாமிசம்.
இப் அதுதான் இப்ப அந்த காலத்துல இருந்தவங்க எல்லாம் அந்த மாமிசம் சாப்பிட்டு தான் இப்ப நம்ம பண்ற நிறைய வழிமுறைகள்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க.
ம், உண்மை உண்மை.
அப்ப அவங்களுக்கு மாமிசம் சாப்பிட்டு ஒர்க் ஆன விஷயம் நமக்கு ஏன் இப்ப ஒர்க் ஆகல?
அதாவது நான் தான் அந்த குணங்களை சொன்னேன். யாரும் அந்த காலத்திலேயே முதல்ல மாமிசம் தான் நமக்கு உணவா இருந்ததுன்னு சொல்றேன். என்ன சொல்ல வரேன்னா, நம்ம அடிப்படையிலிருந்தே மாமிசம் சாப்பிட்டு வளர்ந்தவங்க தான். மாமிசம் இன்னைக்கும் மாமிசம் சாப்பிடலாம். மாமிசம் சாப்பிட வேணாம்னு எந்த புத்தகமும் எந்த வேதங்களும் எதுவுமே சொல்லலை. நம்முடைய புலனடக்கம் நமக்கு தேவைங்கிறதுக்காக தான், குணங்கள் மாறுபடக்கூடாதுங்கிறதுக்காக தான் மாமிசத்தை வள்ளலார் சொல்லி வச்சார். வாடும் பயிரை கண்ட போதெல்லாம் வாடக் கண்டேன் என்று சொல்லி வள்ளலார் சொன்னார். எதுக்கு சொன்னாருன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் இரக்கம் வேணுங்கிறான். ஒவ்வொரு மனுஷனுக்கு மேல இரக்கம் வேணும் இல்லையா? ஒரு உயிர் மேல ஒரு உயிருக்கு இரக்கம் வேணும் இல்லையா? என்னை கொல்லுகிற போது என் மனம் எவ்வளவு துடிக்கும். ஒரு பிற ஒரு உயிரினங்களை கொல்லுகிற போது ஒரு வாழை மரத்தை வெட்டினாவே தப்புங்கிறான். அது இனவிருத்தி செய்யக்கூடியது. ஒரு செடியை ஒட்டும் ஒரு மரத்தில் இருக்கிற செடி நெல்ல பழுத்த பிறகுதான் நம்ம பறிக்கிறோம். அது அது அப்படி தொட்ட உடனே அந்த பழம் தானா வரணும். அந்த பழம் காயா இருக்கும் போது பிடுங்கணும்னு வச்சுக்கோங்க, அது ஒரு உயிர் கொலைங்கிறான். காயா இருக்கும், பிஞ்சா இருக்கும், முக்கால்வாசி பழமா இருக்கும். அப்படி பறிக்கும் போது அந்த காயை பறிக்கிற போது அது உயிர் கொலைங்கிறான். அது பழுத்து பழம் முடிஞ்சான பிறகு தானா வரணுமா, அது கொலை இல்லைங்கிறான். ஒரு செடியை பார்க்கும்போது அதுக்குன்னு ஒரு காலம் வந்த பிறகு இது விளைச்சல் ஆன பிறகுதான் அந்த காயை நம்ம அறுக்கிறோம். ஒரு விளைச்சல் ஒரு பருவமான பிறகுதான். அந்த மாதிரி இருக்கிற போது ஒரு உயிரை கொல்லுகிற போது அந்த உயிர் எவ்வளவு அந்த உயிர் துடிக்கும் போது ஒவ்வொரு மனுஷனும் நம்ம அடிக்கும் போது நம்ம அடிச்சிடணும்னு வச்சுங்க, டேய் நீலாம் நல்லா இருப்பியா, எவ்வளவு அந்த நம்ம ஒரு சாபம் கொடுக்குறோம் இல்லையா? எல்லா பிறவிக்கும் அந்த சாபம் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. உலகில் படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா பிறப்புகளுக்கும் நாம என்ன சொல்றோமோ அந்த வார்த்தை அது சொல்லும். நம்ம தமிழ் நாம ஒரு மொழியா பேசுறோம், அதுக்குன்னு ஒரு மொழி இருக்கு. அந்த மொழியில அந்த மொழி சாபத்தை கொடுக்கும். அந்த சாபம் நம்மளை ஆக்யூஷன் பண்ணும். புரியுதா? ஓகே, அடுத்து
வணக்கம் சா வணக்கம் வணக்கம் சாமி.
வணக்கம் வணக்கம் சொல்லுங்க.
அதான் பிரபஞ்ச சக்தியில் பேசணும்னு சொன்னீங்க. இப்போ நம்ம இது வேணும் அது வேணும்னு கேட்கணுமா, இல்லை நான் நல்லா இருக்கிறேன் எனக்கு இதெல்லாம் கிடைச்சிருச்சுன்னு மனசில் நினைக்கணுமா, எப்படி பண்ணுறது?
ஆ எனக்கு கரெக்டாக வரலையே, எனக்கு கரெக்டாக வரலையே, எனக்கு கரெக்டாக வரல, அது வாக்கியம் கரெக்டாக எனக்கு வரல.
ஹலோ ஹலோ, இப்போ கேட்குதுங்க கேட்குதுங்களா?
ஆ
அதான் பிர பிரபஞ்ச சக்திகிட்ட பேசணும்னு சொன்னீங்க. இப்போ நம்ம எது வேணும்னு சாமிகிட்ட காலையில் கேட்கணுமா, இல்லை நான் நல்லா இருக்கிறேன் எனக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைக்கணுமா?
இல்லை, இப்போ வந்து ஒன்னாவது போறோம், ஆ சொல்லி தர்றாங்க. ரெண்டாவது போறாங்க, அதுக்கு அடுத்து போன உடனே நமக்கு ஆ கா இ ஈ எல்லாம் முடிச்ச பிறகு அடுத்து ஒரு பயிற்சி, அடுத்து ஒரு வெளியே சொல்லுவாங்க. அப்புறம் ஏ பி சி டி ஜிஹெச் இந்த மாதிரி வழிகளை சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்து போனோம்னா one two three four five six கணக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஒவ்வொரு படிநிலையா ஒவ்வொன்றா சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? ஒவ்வொன்றா நம்ம ஒவ்வொரு பயிற்சியா படிக்க படிக்க போகும்போது தான் ஒரு நிலையை நம்ம அடைய முடியும். நம்ம படிச்சு முடிச்சுக்க எல்லா ஆ இம் மா அந்த எழுத்து கூட்டி படிக்கிறோம் இல்ல, இந்த நாலு எழுத்து நம்ம எப்படி சேர்க்க கத்துக்கிறோம்? முதல்ல ஆ தான் சொல்லி கொடுக்குறாங்க. எடுத்த உடனே அம்மா சொல்லி கொடுக்கறதில்ல. புரியுதா? எடுத்த உடனே அம்மா சொல்லி கொடுக்குறாங்க. ஆ ஆ இ ஈ இதை ஒவ்வொரு வார்த்தையா சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து இணைக்கிறாங்க. எப்படி இணைக்கிறாங்க? ஆ இம் மா அப்படி ஒரு இணைப்பை கொடுத்து அம்மாங்கிற ஒரு உருவத்தை நமக்கு கொடுக்குறாங்க. அது போலதான் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா கத்துட்டு போனாதான் இறைநிலைங்கிற பயிற்சி அடைய முடியும். புரியுதா? புரியுதான்னு கேட்டேன். வேற ஏதாவது கேட்கணுமா? இறைநிலைங்கிறது ஒவ்வொரு ஸ்டெப்பா தான் போக முடியும். எடுத்த உடனே கடவுளை பிடிச்சிட முடியாது, கடவுளெல்லாம் அடைய முடியாது. ஒரு நிலைக்கு மேல போயிட்டா கடவுளை விட்டுறணும். கோயிலுக்கு போறதோ சாமி கும்பிட்றதோ இதெல்லாம் விட்டுறணும். நமக்குள்ள ஒருத்தன் ஒரு குகைக்குள்ள ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கிறவனை ஆத்மாத்மா நேசிக்க ஆரம்பிக்கணும். போயிட்டு கடவுளே காப்பாத்து, அது வேணும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. உங்க மனசு பக்குவப்பட்ட பிறகு இங்க இருக்கிறவங்ககிட்ட சொல்லுங்க, உங்களுக்கு தேவைன்றதெல்லாம் கிடைக்கும். இந்த நிலைக்கு நீங்க வாங்க. அந்த நிலைக்கு வந்தீங்கன்னாக்க நீங்க பக்குவப்பட்டு போயிடுவீங்க. புரியுதா? சொல்லுங்க, வேற ஏதாவது கேட்கணுமா?
ஐயா வணக் வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
விளக்கு தியானம் பண்ணும்போது
என்னங்க ஐயா?
விளக்கு விளக்கு கேட்குதுங்களா ஐயா? ஐயா கேட்குதுங்களா?
புரியல.
கேட்குதுங்களா?
கேக்குது, ஆனா புரியல, வார்த்தை புரியல.
விளக்கு தியானம் பண்ணும்போது விளக்கு வந்துட்டு கீழே இருக்கணுங்களா இல்லை நம்ம புருவ மத்திக்கு நிறையா இருக்கணுமா?
ஆ, விளக்கு சுழுமுனைக்கு நேரா இருக்கணும், கண்ணை திறந்திருக்கணும், கண்களை திறந்திருக்கணும்.
ஆ
நம்முடைய கான்சியஸ் பூரா சுழுமுனை நெற்றியில வைக்கணும்.
சரிங்க
நெற்றியில வச்சுட்டு அந்த ஒவ்வொரு விழ நான் சொன்னேன் ஏழு வண்ணங்கள் இருக்கு. எத்தனை வண்ணங்கள்? ஏழு வண்ணங்கள் இருக்கு. ஒவ்வொரு வண்ணங்களா நீங்க மனசுக்குள்ள நினைக்கணும். அதாவது பச்சை, புளு, மஞ்சள், ஆரஞ்சு, இப்படி ஒவ்வொரு கணக்கா ஒவ்வொரு கலரையும் நீங்க நினைச்சுக்கணும். அது நினைக்க நினைக்க நமக்கு முன்ன ஆக்டிவேஷன் ஆகும். வானவில் வருது இல்ல, அந்த வானவில் மாதிரி உலக்கில் அவ்வளவு வெளி இருக்கு. அதை மாதிரி நேரா சுழுமுனைக்கு கொண்டு போங்க.
ஐயா. இப்போ விளக்கு வந்துட்டு கீழே வச்சு பண்ணணுங்களா இல்லை நமக்கு நேராக வச்சுக்கலாமா ஹைட்டா?
சொல்லுங்க.
விளக்கு தியானம் வைக்கும் போது டேபிள் வச்சு நம்ம ஹைட்டா வச்சுக்கலாங்களா முன்னாடி?
இல்ல இல்ல, உங்க பார்வைக்கும் விளக்குக்கும் சரியா இருக்கணும். ஒரு நேர் பார்வைக்கு வச்சுக்கோங்க.
அதான் ஒரு டேபிள் வச்சுட்டு வச்சுக்கலாங்களா ஹைட்டா?
ஆ, டேபிள் வச்சு உங்க நேர் பார்வைக்கும் உங்க சுழுமுனைக்கும் நேர் பார்வைக்கும் விளக்க வச்சுக்கோங்க.
சரிங்க.
விளக்க வச்சு உங்களுடைய எண்ணங்கள் பூரா அந்த விளக்க விளக்கு மேல செலுத்துங்க.
சரிங்க ஐயா, நன்றி.
வேற அந்த ஒளி மட்டும் உங்களுக்கு தீபம். அதை மௌனமா ஐந்து புலன்களையும் அடக்க கத்துக்குங்க. கண், காது, மூக்கு, செவி இவை அனைத்தும் அடக்கி அந்த ஒளி மேலேயே உங்க தியானங்கள் இருக்கணும். உங்களுக்கு என்ன வேணும்னா அதை விளக்கு கிட்ட சொல்லுங்க. அப்பதான் அந்த இறைவனோட நீங்க ஐக்கியமாக முடியும். ஓகேவா?
ஐயா வணக்கம் ஐயா, சிவாய நம.
வணக்கம் வணக்கம் சொல்லுங்க.
ஐயா எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, எல்லாருமே என் செயலாவது யாதொன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட பூர்ண சரணாகதி அடைஞ்சாலும் நன்மையும் தீமையும் அவனே கொடுக்குறான் அப்படின்னு சொல்றீங்க.
ஆ ஆ
அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் பூர்ண சரணாகதிக்கு அப்புறமும் இச்சை இச்சை சம்பந்தமான எண்ணங்கள்லாம் கொடுத்து அதுல ஒரு
மனித இச்சை இல்லாத மனிதனே இன்னும் பிறக்கலையே.
பிறக்கலன்றது உண்மைதான் ஐயா.
ஆ ஆ
நன்மையும் தீமையும் அவனே கொடுக்குறான் அப்படின்னும் பொழுது ஏன் இச்சை எண்ணங்களை கொடுத்து அதுல ஒரு செயல் வினையை உருவாக்கி அந்த வினையை அனுபவிக்க?
இறைவன் இச்சையை இறைவன் இச்சையை செய்யக்கூடாதுன்னு சொல்லலையே. இறைவன் இச்சையை செய்யுங்க, எல்லாம் அனுபவிங்கன்னு தான் உங்களுக்காக தான் இந்த உலகத்துல நான் எல்லாம் படைச்சிருக்கிறேன்றான். நீ காமம் கொள்ளாத, கோபம் இதெல்லாம் பண்ணாதன்னு இறைவன் எல்லாம் சொல்லல. மனைவிக்கு சந்தோஷத்தை கூட கணவன் மனைவிக்கு சந்தோஷம், கணவன் மனைவி வந்து கணவனுக்கு சந்தோஷம் கொடுக்கணும். இதெல்லாம் இறைவனுக்கும் அதுக்கு எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இது இருந்தால்தான் இந்த ரெண்டுமே இச்சைன்னு ஒண்ணு இருந்தால்தான் இந்த உலகமே உருவாத்தி உற்பத்தி ஆகும். இச்சை இல்லைன்னா உற்பத்தி ஆகாது. அன்னைக்கு ரெண்டு பேரும் சிவபெருமான மற்றவங்களாம் யோசப்பட்டு ஓ இது தப்புன்னு நினைச்சு ரெண்டு பேரும் சேரம் வந்தோன்னா இத்தனை ஆயிரம் இத்தனை கோடி பிறவிகள் பிறந்திருக்காது, பிறந்திருக்கும்.
ஐயா நான் அதை மட்டுமே கேட்கல ஐயா.
ஆஹ் கெட்டதை சேர்க்கும் போது நமக்கு அது தன்மைக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு, தங்கத்தை வெட்டினா உடஞ்சி போயிடும். அதனால அது செம்போ பித்தளையோ ஏதோ ஒன்று கலந்தாதான் அது தன்மைக்கு வளைஞ்சு கொடுக்கும். அது செய்கிற போது இந்த நெருப்புல வாடி மண்ணில் ஜலிச்சு இவ்வளவு சிரமமும் சித்திரவதைப்பட்ட பிறகு அந்த நகை ஒரு பொறுப்பு அழகான ஒரு நகையாயிடும். ஒரு காதுக்கு தோடாயிடும், மூக்குக்கு ஒரு மூக்குத்தி ஆயிடும், கழுத்துக்கு ஒரு செயின் ஆயிடும். எவ்வளவு சிக்கல் பட்டு சின்னப்பட்டு சின்னாதனப்பட்டு அந்த நகையாகுது. ஒரு நகையை உருவாக்குறதுக்கே இவ்வளவு கஷ்டம் இருக்குது. ஒரு மனிதன் உருவாக்குறதுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும், புரியுதா?
புரியுதுங்க ஐயா.
பல கஷ்டங்களை அனுபவிச்சா தான் ஒரு இன்பத்தை அனுபவிக்க முடியும். தோல்விக்கு பிறகுதான் வெற்றின்னு சொல்றாங்க. உண்மையாலுமே இது இந்த சொல் நான் ஏன் இந்த ரிசல்ட்டை சொல்ல வரேன்னா, எங்கிட்ட பதிவு பண்ண பேருங்க நூத்தி எண்பது பேர் பதிவு பண்ணாங்க. எத்தனை பேரு? இன்னைக்கு நம்ம உட்கார்ந்து இருக்கிறது ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு பேர் அறுபது பேர்கள் தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்.
நூத்தி எண்பது.
இது ஒரு பெரிய, அதாவது ஒரு பெரிய தோல்வின்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் தோல்வியா நம்ம ஏத்துக்கவே கூடாது. இது ஒரு வெறி வெற்றி படிகள். இது எனக்கு கிடைச்ச ஒரு வெற்றி படி. அதை நம்ம வெற்றி படியா நினைச்சோம்னா தான் நம்ம மேல் நோக்கி போக முடியும். ஒருத்தர் வரலையேங்கிறதுக்காக பின் வாங்கிட்டேனாக்க எங்கிட்ட நிறைய பேர் சொன்னாங்க, ஒரு பதினஞ்சு நாள் வா டைம் வாங்கிக்கலாம் அந்த மண்டபத்துக்கு. எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி சொல்லிட்டா கூட அவங்கெல்லாம் கொஞ்சம் கேட்டுக்குவாங்களே. அது தோல்விக்கு அர்த்தம், நம்ம தோத்து போயிட்டுன்றது அர்த்தம். அதை ஏன் அது எதிர்நீச்சல் போட்டு போவோமே, ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தை வைங்களேன். ஜெயிக்கணுன்ற எண்ணத்தை மட்டும் மனசுக்குள்ள வச்சுங்களேன், இது பண்ணீங்கன்னா நம்ம ஜெயிச்சுட்டே போலாமே. தோல்வி வரத்தான் செய்யும், அதையும் சமாளிக்கணும்.
கீழே விழுறோம், கீழே விழுந்த உடனே உடம்பு அடிபடும், ஒரு கையோ காலோ உடையும். அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த உடம்பு நம்ம ஐயோ இந்த கால் உடைஞ்சு போச்சே, கை உடைஞ்சு போச்சே, உயிரை விட்டுற முடியுமா? இதை குணப்படுத்தி நம்ம நடக்க ஆரம்பிக்கிறோம் இல்ல. கால் உடைஞ்சு போச்சுன்னா காலை குணப்படுத்தி கால் நடக்க ஆரம்பிக்கிறோம். ஒரு மனசு ஹார்ட்டே ஒன்று கெட்டு போச்சு, அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி நம்ம பயன்படுத்துறோம். இந்த உடம்பு செயல்படணுங்கிறதுக்காக நம்ம என்னெல்லாம் பண்றோமோ அந்த மாதிரி இறைவனை அடையறதுக்கு எல்லாமே கஷ்டப்பட்டாதான் போய் அடைய முடியும். ஓகேவா?
ஐயா இன்னொரு கேள்வி ஐயா.
ஓகே.
இங்க இங்க வாசி யோக பயிற்சிக்கு வந்திருக்கோம். இப்போ நாளைக்கு வந்து நம்ம அந்த பயிற்சியை பண்ணி இந்த தேனை சுவைச்சவனுக்கு மட்டும்தான் அதோட அருமை தெரியும், சரிங்களா? நம்ம வீட் இந்த வாசி யோக பயிற்சியை அனுபவிச்சவனுக்கு தான் அதோட அருமை தெரியும்.
என்னங்க? ஆ,
நாம இங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டு நம்ம பயிற்சி பண்ண ஆரம்பிச்சு சகஜமான வாழ்க்கையில வாழும் பொழுது இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யணும்னு நினைச்சா நம்ம வீட்லயே நமக்கு முதல்ல அதுக்கான அனுமதி கிடைக்காது.
இது வந்து ஒரு நாள் சுத்துகிற பயிற்சி கிடையாது. இந்த பயிற்சிக்கு பனிரெண்டு ஆண்டுகள்ங்கிறாங்க. குறைஞ்சபட்சம் ஓரு ஆண்டுகள் போனாதான் ஒரு ஒரு படி அடைய முடியும். மூலாதாரத்திலிருந்து சுவாசத்துக்கு போக முடியும். இந்த வாசி யோகம் மறந்து நம்ம காற்றை உள்ள அடக்கி வைக்கிறது. ஞானிகள், சித்திகள், சித்தர்கள், ஞானிகள்லாம் என்ன பண்ணாங்க? காற்றை உள்ள தேக்கி வச்சு தேக்கி வச்சு தேக்கி வச்சு கொண்டு மூலாதாரம், சுவாசனம், மணிப்புரகம் இதெல்லாம் கொண்டு போய் சகஸ்ராமத்துக்கு கொண்டு போனாங்க. இது படிநிலை கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு போக முடியும். எடுத்த உடனே நம்ம அந்த இடத்தை அடைய முடியாது. புரியுதா? நம்ம கொண்டு போயிட்டு சுழிமுனை பிடிச்சிட்டு குண்டலினி பிடிச்சிடலாம் சொல்லுவாங்க. நான் குண்டலினியை கற்றுக் கொடுத்துட்றேன், சுழிமுனை பிடிச்சிடலாம், நமக்கு இதாயிடலாம். அது உண்மையே கிடையாது. பயிற்சி பண்ண பயிற்சி செய்ய செய்ய தான் அந்த பயிற்சியின் மூலியமா தான் நமக்கு இறை சக்தி கிடைக்கும், வாசியினுடைய பலன் கிடைக்கும். வேற என்ன?
நன்றி ஐயா.
சரி, மணி என்னாச்சு?
வேற யாராவது கேட்க விரும்ப?
சாப்பிடலாமா? எல்லாருமே சாப்பிட போலாம். முன்ன டைம் சாப்பாடு உணவா நேரம் ஆகிப்போச்சு. பசி எடுத்துக்கிச்சா? எல்லாருக்கும் பசி எடுக்கும். நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கங்க, எல்லாரும் இது பண்ணுங்க. உங்க கேள்விகளை இன்னும் கேட்டுக்குங்க, என்ன பண்ணணும்னு சொல்ல கொடுங்க.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
என் பேர் கலாதேவி, ஈரோட்ல இருந்து வந்திருக்கேங்கய்யா.
மகிழ்ச்சி. அது மாதிரி சொல்லணும் பாரு. இப்ப பெஸ்ட் சூப்பர், இப்ப பண்றீங்களே, இதுதான் பதில்.
ஆ
எப்போ அழகா பேசுறீங்க.
ஆ
யாராவது அது சொன்னாங்களா? இதை தான் நான் கேட்டேன். யாராவது சொல்லுங்களா, நான் இங்கிருந்து வந்திருக்கிறேன் ஐயா, நான் இப்படி பண்றேன், எனக்கு இதை செய், இது குட் குட் சூப்பர் சூப்பர், அருமை அருமை. இதை யாருமே சொல்லலையே, ஃபாலோ பண்ணலையே.
வாழ்த்துக்கள் ஐயா.
சொல்லுங்க.
இப்போ ஆன்மீகத்துல வந்து பயிற்சிகளெல்லாம் பண்ணா மட்டும்தான் இந்த சக்கராக்கள் எல்லாம் நம்ம போய் அடைய முடியுமா? இல்ல தானாவே நமக்கு வந்து நம்ம கர்ம வினைகள் கழிய கழிய ஒரு ஒரு ஸ்டெப்பா போவோமா?
பயிற்சி மூலியமா அல்ல, ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க. பயிற்சி மூலியமா தான் இறைவனை அடையணுன்றதெல்லாம் கிடையாது.
ஓகே.
இறைவனை அடையறதுக்கு நல்ல குணம், தான தர்மங்கள், மனிதாபிமானம், ஒருத்தர் ஒரு பொருளை கண்டா ஒரு பற்றுதல், அந்த அது ஒரு தாரணைன்னு சொல்றாங்க. அது ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு காட்டுகிற போதே அந்த அன்பே இறைவன்றாங்க. அதுக்குதான் அன்பே சிவன்றான். அந்த அன்பை கொள்ளுங்க. அந்த அன்பை கொண்டீங்கன்னாவே எந்த பயிற்சியும் நமக்கு தேவையில்லை. ஒரு உயிரை காணுகிற போது இந்த உயிருக்கு என்ன வேணும்னு கேட்டு கொடுங்க.
ஆ, அதுதான் நான் கேட்டேன்.
ஒரு மனிதனோட பேசுகிற போது உனக்கு என்ன குறைன்னு அது தெரிஞ்சுக்குங்க. ஒரு கல்வி கடிக்க படிக்க முடியாத ஒரு குழந்தைக்கு உதவி செய்ய போங்க. ஒரு மருத்துவர் ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கிறாங்க, இதை உதவி செய்யுங்க. இதையெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னாவே எந்த பயிற்சியும் தேவையில்லை, இறைவன் உங்ககிட்ட வந்துருவான்.
ஓ, அதுதான் நான் கேட்டேன்.
என் குழந்தை பாரு இதெல்லாம் செய்யுதேன்றாங்க. இதுதான் முக்கிய கான்செப்ட். நம்ம பயிற்சி மூச்சை முக்கால் வச்சு பிடிச்சி மந்த வரலும் ஏத்தி அப்படியே ஏத்தி இறக்கி தான் இறைவனை பிடிக்கணும்லாம் சொல்லலை.
அதுதான் கேட்டேங்க.
அன்பு மட்டும்தான் இறைவனை அடையக்கூடிய வழி. அந்த அன்பை செலுத்துங்க.
நன்
பெற்ற தாய் முதல்ல என்ன சொல்றான்? மாதா பிதா குரு தெய்வம்.
பிதா குரு தெய்வம்,
நாலாவது தான் வச்சான் தெய்வத்தை. என்ன பண்ணா?
நாலாவதா தெய்வம்
நாலாவது இடத்துக்கு தான் தெய்வத்தை வச்சான். முதல் இடத்துல யாரை வச்சான்? தாயை வச்சான்.
தாய்.
ரெண்டாவது இடத்துல தகப்பனை வச்சான். மூணாவது இடத்துல குருவை வச்சான். நாலாவது இடத்துக்கு என்ன வாடா, இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வா. மாதாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டு வா, பிதாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டு வா, குருவுக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டு நாலாவது எங்கிட்ட வந்தீங்கன்னா இவங்களுக்கு செஞ்சது சரிடா ராஜா அப்படின்னு சொல்லி அவர் உங்ககிட்ட வருவாரு. புரியுதா?
புரியுதுங்க. நன்றி, நன்றிங்க.
ஆ, மகிழ்ச்சி.
ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ, வணக்கம் வணக்கம். சொல்லுங்க ஐயா.
ஐயா என் பேர் வரதராஜன், கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க.
ம், மகிழ்ச்சி.
ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க ஐயா.
ஆ
ஏன்னா இப்போ நிறைய இடத்துல நிறைய பயிற்சிகள், வாசி யோகம், கிரியா பயிற்சி, இந்த மாதிரி நிறையா இது சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ
பட் எல்லாருமே வந்து என்னன்னா, அவங்க முதல் குறிக்கோள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு.
ஆ
அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போ எவ்வளோ இவ்வளோ அமௌண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனு அந்த மாதிரி தான் எல்லா இதுலேயுமே அது நடக்குது.
ஆ
ஏன் என்ன காரணம் கேட்பாங்கன்னா, நீங்கள் ஒரு அமௌண்ட்டு பே பண்ணாதான் அதுக்கு ஒரு எஃபர்ட் எடுப்பீங்க, ஒரு இது பண்ணுவீங்க, அதனால தான் நாங்கள் இலவசமாக கொடுக்கல, நாங்கள் அமௌண்ட்டு இது பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்து வர எல்லா நபர்களுக்குமே முற்றிலும் இலவசம், தங்குற இடம் இலவசம், இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன்.
ஆ
அதுவும் போக இது பண்றதுக்கு உங்களுக்கு அந்த எண்ணங்கள் வந்து யார்கிட்ட இருந்து இங்க வந்தது?
ஆ
உங்க